வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் இழுபறி நீடிப்பு, ஏப்ரலில் நடக்குமா என்பதில் சந்தேகம். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒன்பதாயிரம் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சவேந்திர சில்வாவின் பதவி நீடிக்கப்படுமா? இன்னமும் முடிவு இல்லை என்கிறது அனுர அரசு. அமெரிக்காவின் தேசிய பறவை வெண்தலை கழுகு, உறுதி செய்தார் ஜோ பைடன்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை ஏப்ரல் மாதத்தில் நடத்த ஏற்கனவே அரசாங்கம் தீர்மானித்திருந்த போதிலும் அரசாங்கம் திட்டமிட்டபடி தேர்தல் இடம்பெறுமா என்பதில் அச்சம் நிலவுகின்றது. தேர்தலை நடத்தும் முன்னர் அதற்கான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் முன்னதாக தீர்மானித்திருந்த நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் துரித கதியில் இடம்பெறுவதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களை சந்தித்த போது அரசாங்கம் முன்னர் அறிவித்ததை போன்று உள்ளூராட்சி தேர்தல் நடத்தும் தீர்மானத்தில் உறுதியாக இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிப்பதில் சட்ட சிக்கல் காணப்படுகின்றது. ஆகவே சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சுக்கு முன்னதாக அறிவுறுத்தியிருந்தது. ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதாயின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சுக்கு அறிவுறுத்தியிருந்தது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் அளவில் திருத்தம் செய்வதாக பொது நிர்வாகம், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலமாக அறிவித்துள்ளது. உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு எண்பதாயிரம் வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் தேர்தல் செலவுகளை மதிப்பிடுவது கடினமானது எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் நுவன் செனரத்திடம் வினவிய போது அவர் கூறியதாவது: உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்காக பழைய வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்காக சட்ட மூலத்தை தயார் செய்துவிட்டோம். ஆனால் அது அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதியாக கூற முடியாது. அநேகமாக ஜனவரி மாதத்தில் பாராளுமன்றத்தில் சட்டமூலத்தை சமர்ப்பிக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். விரைவில் தேர்தல் நடத்த வேண்டியிருக்கின்றது. ஏப்ரல் மாதமாகும் போது உள்ளூராட்சி தேர்தல் நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். எனவே இருக்கும் குறுகிய கால பகுதியில் ஏனைய செயற்பாடுகளை விரைவாக செய்ய வேண்டி ஏற்படும். இல்லாவிட்டால் திட்டமிட்டபடி செய்வதில் சிக்கல் ஏற்படலாம். எப்படியாயினும் சட்டமூலத்தை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்போம். ஜனவரி மாதம் இடம்பெறும் பாராளுமன்ற அமர்விலேயே சட்டமூலத்தை சபையில் சமர்ப்பிப்பதா என்பது தொடர்பில் கலந்துரையாட வேண்டியுள்ளது. கலந்துரையாடியதன் பின்னரே இது தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறுகையில், உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான ஏற்பாடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியாது, சற்று கால அவகாசம் தருமாறு குறிப்பிட்டார். இதேவேளை புதிய வேட்பு மனுக்களில் மாத்திரம் தங்கிவிடாமல் இன்னும் ஒருபடி மேல் சென்று கிடைத்துள்ள வாய்ப்பை பயன்படுத்தி விரைவாக சட்டமூலத்தில் உள்ள ஏனைய நடைமுறை பிரச்சனைகளுக்கு இந்த திருத்தத்தினூடாக தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சியினால் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கருத்து தெரிவிக்கையில், புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தில் ஒரு சில குறைபாடுகள் இருப்பதாகவும் அவற்றை திருத்தம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். புதிய வேட்பு மனுக்களுக்கு அழைப்பு விடுக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதற்கு நாங்களும் இணக்கத்தை தெரிவிக்கின்றோம். அநேகமான வேட்பாளர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அநேகமானவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். ஒரு சிலர் கட்சியில் இருந்து மாறியுள்ளார்கள். அதனால் புதிய வேட்பு மனுக்களுக்கு அழைப்பு விடுப்பதே ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் தற்பொழுது தயாரிக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்திற்கமைய அதற்கப்பால் செல்ல வேண்டிய வாய்ப்பு மறுதளிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட மூலத்தில் ஒரு சில குறைபாடுகள் இருக்கின்றன. இலகுவாக நிவர்த்தி செய்யக்கூடிய சில குறைபாடுகளும் இருக்கின்றன. புதிய சட்டத்தை கொண்டு வருவ புதிய சட்டத்தை கொண்டு வரும் பொழுது ஒரே நேரத்தில் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முடியுமாக இருந்தால் அது பெறுமதியை ஏற்படுத்தும். அதை போன்று இந்த சட்டமூலத்தில் இருக்கும் தேர்தல் ஆணைக்குழுவினால் அடையாளம் காணப்பட்டுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்வது ஏற்புடையதாக இருக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி கருதுகின்றது. புதிய வேட்பு மனுக்களில் மாத்திரம் தாங்கிவிடாமல் இன்னும் ஒருபடி மேல் சென்று கிடைத்துள்ள வாய்ப்பை பயன்படுத்தி விரைவாக சட்டமூலத்தில் உள்ள ஏனைய நடைமுறை பிரச்சினைகளுக்கு இந்த திருத்தத்தினூடாக தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசனை முன்வைத்துள்ளோம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். போக்குவரத்து விதிமீறல்கள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியது தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒன்பதாயிரம் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பயணிகள் போக்குவரத்து, பஸ்கள் மற்றும் பிற வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இலங்கை போலீஸ் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் போக்குவரத்து நடவடிக்கையை ஆரம்பித்தது. வீதி பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் விபத்துக்களை குறைத்தல் ஆகிய இலக்குடன் கடமையாற்றும் போலீஸ் மா அதிபர் தலைமையிலான இம்முயற்சி பண்டிகை காலம் முழுவதும் தொடரும் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது எட்டாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் விபத்துகள் எதுவும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மீறல்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது போக்குவரத்திற்கு மேலதிகமான ஏனைய வாகனங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து சட்டங்களை அமல்படுத்துவதற்காக நாடு முழுவதும் போக்குவரத்து அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பில் இன்னமும் தீர்மானிக்கவில்லை என்று அரசு அறிவித்துள்ளது. பாதுகாப்பு படைகளில் பிரதானியாக இருந்து வரும் ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதியுடன் நிறைவுக்கு வருகின்றது. எனினும் தற்பொழுது வரை அவரது பதவிக்காலம் நீடிக்கப்படுமா அல்லது அப்பதவிக்கு புதியவர் நியமிக்கப்படுவாரா என்பது தொடர்பில் எவ்விதமான அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயம் சம்பந்தமாக கருத்து வெளியிடும் பொழுது பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் சம்பந்தமாக இதுவரையில் எவ்விதமான தீர்மானங்களையும் எடுக்கவில்லை. அது தொடர்பில் விரைவான தீர்மானம் எடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் இருபத்தி மூன்றாவது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் சவேந்திர சில்வா பதவி வகித்திருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் முதலாம் தேதி பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் கடந்த ஜூன் மாதம் முதலாம் தேதி அவருடைய பதவிக்காலம் நிறைவுக்கு வந்திருக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் பதவிக்காலத்தை நீட்டிப்பு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் Sujeewa Amarasena வே அந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அவர் தனது மனுவில் ருகுணு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவியிலிருந்து தான் அகற்றப்பட்டமையானது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருடன் தொடர்புடைய அரசியல் காரணங்களின் அடிப்படையில் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி இந்த வழக்கின் முதல் பிரதிவாதியாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஆகியோர் ஏனைய பிரதிவாதிகளாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கௌதாரி முனையில் மண் அகழ்விற்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எடுக்கிறது நாங்க பார்த்து கொள்றோம் சொல்றோம். போலீஸ் ஊடாக நீங்க யாருக்கும் அனுமதினால் கொடுக்க வேண்டாம் என்று. என்னோட கௌதாரி முனை சம்பந்தமாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த கடல் பிரதேசத்தை பாதுகாக்க வேண்டிய பிரதேசம், அது முக்கியமான பிரதேசம், பொருள் இருக்கிற பிரதேசம். அதனால அந்த அந்த பக்கத்துலேயும் பாருங்க. அப்ப அதனால விட அங்க கொடுக்கிறது இல்லை என்பதை நாங்கள் இந்த டிசிசியில முடிவு.
இல்ல
அப்ப அந்த டிசிசி முடிவுக்கு ஏற்ப நீங்க அதை எடுக்கணும்.
மற்ற சார் அந்த உள்ளூர
இல்ல என்னென்றால் மேடம் நீங்க என்ன செய்வீங்கன்னா பேக்டேட் பண்ணி கொடுப்பீங்க. இந்தியா டேட் வந்து இருபத்தஞ்சாம் தேதி என்றா இருபத்தி நாலாம் தேதியில இருந்து கொடுத்து கொண்டிருப்பீங்க ஒவ்வொரு நாளும். அதால பேக்டேட் பண்ணப்பட்டு கொடுக்குற கடிதம் இருந்தாலும் தம்பி உங்களை தான் பிடிப்பான். சரிதான், நாங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்லாம் வேலை தான். அதனால உங்களோட பர்சனலா நான் ஒன்றுமே இன்ஸ்டால் பண்ணல. இது என்ன செய்வீங்க இவே பதிமூன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி டிசம்பர் டேட்ல ஒரு ஒரு இது கொடுத்து கொண்டிருப்பீங்க. இன்னொரு கொப்பி ஒன்று வேறையா வச்சு கௌதாரி முனி என்ற பேர்லயே பெர்மிட் கொடுக்கல.
இல்ல, அந்த கௌதாரி முனை
அது நீ.
கௌதாரி முனை தடை செய்யப்பட்டது.
சார் இதுல இன்னும் ஒன்று, மூன்றாவது அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதேச சபைகளுக்கான யாட் அனுமதி பத்திரம் அதையும் அவர்களுக்கு வழங்கினா நாங்கள் இங்கே.
கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று வருகின்றது. ஆரம்பத்தில் சுனாமியில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கூட்டம் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையிலான நடைபெறுகின்ற இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு திணைக்களங்களின் அதிகாரிகள், முப்படையினர், போலீசார், சமூக மட்ட அமைப்புகள் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
சுனாமி பேரலை அனர்த்தம் ஏற்பட்டு இருபதாவது வருட நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்று வரும் நிலையில் சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் தேசிய பாதுகாப்பு தினம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நினைவு கூறப்பட்ட மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே திலீபன் தலைமையில் குறித்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உயிரிழந்த மக்களை நினைவு கூர்ந்து தீபமேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் சர்வ மத தலைவர்களின் பிரார்த்தனைகளும் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் சர்வ மத தலைவர்கள் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கணேஸ்வரன் மற்றும் திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டு தீபமேற்றி மலர் மாலை சூடி அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
அடுத்து பதவி நிலை உத்தியோகத்தர்கள் நிலையம்.
கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது. இதன்போது இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இ அர்ஜுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது.
சொல்றேன்.
இல்ல இல்ல
ரைட், ரெண்டாவது இந்த
கொஞ்சம் இருங்களேன்.
இந்த விஷயம்
தரவுகளை சரி பார்த்து சொல்லுங்க.
ஏனெண்டா இப்ப தாங்களுக்கு அரசாங்கத்தின்
எனக்கு சொந்தக்காரர் யாருமே இல்லை இல்லை.
அர்ஜுனா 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 ப்ளீஸ். இந்த கதைன்னு கேட்டா நான் பெரிய கதை கேட்டா நீங்க சொன்ன சொன்ன தகவல் இருக்குதானே?
எஸ் அதான் நான் சொன்னேன், இது இப்படியே போனாலும்
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
ஓ, அந்த தகவலும் தவறு.
ஆனா இதை கூட்ட குறிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இப்ப இது நாள் வரைக்கும்
நான் தவறுன்னு சொல்றேன்.
ஓ இல்ல நீங்க மினிஸ்டர்ல போடுங்க, நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
இருக்கின்ற இருக்கு இல்ல இல்ல அது சரி, உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல என்னண்டா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவ இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள் தான் தங்கச்சியோ அக்கா.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க? ஆ நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம். சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்கள் செய்த நாங்கள் செய்த வேலை
அவர் சொல்ற ஒரு
வந்து இந்த
சொல்றதா இருந்தா
விஷயம் சரி என்னன்னா,
டிசி ஓ
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு விதமான வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்
நீங்க அவங்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
தீர்க்கணும். அதை அதை நீக்கக்கூடாது.
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up,
by நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
நோ, தலைவர் ஒரு பாராளுமன்ற
let me talk our.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் ஷடப் பண்ணலாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும்.
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதுல குழப்பக்கூடாது.
நீங்க ரொம்ப சார்.
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க
சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்காய்.
உங்களுக்கு அரசாங்கத்தின் வலது வலதுகாரன் சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
சரி
Can you please நான் வடிவா சொல்றேன், can you please shut up?
ஏதாவது உறுதிப்படுத்தி கதைக்கிறீங்களா?
வடிவா டீசென்டா.
Arjuna Arjuna அர்ஜுனா
மரியாதை நீர் வாங்குறேன்டா மரியாதை கொடுத்து கதை.
ரைட், என்னண்டா
சரியா அர்ஜுனா
இல்ல, இதுக்குற இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கலாம்.
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர் கௌரவ அமைச்சர் அவர்களே,
கொஞ்சம்
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகவும் அதுக்கு சம் இது சம்பந்தமா நான் கதைக்கல,
இல்ல இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இதை இங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற
எஸ், அதான் நான் சொல்றேன், நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
ஒரு விஷயத்துல இந்த உடம்படுறோம் என்னன்னா, பிரதேச செயலாளர்கள் கிராம
அப்படி விடையலா சார், முதலாவது
முடியுமா?
கட்டாயம் இருக்கும்.
அப்படி விடையலா.
அதை அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற எழுநூறு ரூபாய் மூவாயிரம் ஆக்கி
ஆ இருக்க வேணும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொள்ளினோம்.
அதை அதையும் சேர்த்து அதை அதையோட இணைச்சு போடுவோம்.
இங்க கேளுங்க. அக்கில உள்ள விஷயத்தை நாங்க முடிவெடுக்கிறதுக்காக தான் கூட்டம்.
இதுக்கு நான் ஓ அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை.
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
அடுத்து வருவது உலக செய்தி. அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவில் ஜனாதிபதி ஜோ பைடன் கையொப்பமிட்டு உறுதி செய்தார். வெண்தலை கழுகுகள் அறிவியல் ரீதியாக ஹாலியேட்டஸ் லுகோசெபாலஸ் என அழைக்கப்படுகின்றன. இந்த வெண்தலை கழுகு அலாஸ்கா, கனடா, வடக்கு மெக்சிகோவில் அதிகம் வசிக்கின்றன. வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. அமெரிக்க ஆவண காப்பகத்தின்படி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு புதிதாக அமைக்கப்பட்ட காங்கிரசிடம் வெண்தலை கழுகு பறவையை அமெரிக்காவின் தேசிய பறவையாக பயன்படுத்த மசோதா தரப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. இருநூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்காவின் சக்தி மற்றும் வலிமையின் சின்னமாக உள்ள வெண்தலை கழுகை அமெரிக்காவின் தேசிய பறவையாக ஜனாதிபதி ஜோ பைடன் அங்கீகரித்துள்ளார்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போர்ட்ஸ் கவாஸ்கரி டெஸ்ட் தொடரின் நான்காவது போட்டியில் விராட் கோலி மற்றும் ஷாம் ஹோன்ஸ்டஸ்ட் மோதிக்கொண்ட சம்பவம் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிக்ஸர் அடிக்கப்பட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளாக டெஸ்ட் போட்டிகளில் அபாரமாக திறமையை வெளிப்படுத்தி வரும் பும்ரா கடந்த ஷாம் ஹோன்ஸ்டஸ் பும்ராவின் பந்து வீச்சை லாவகமாக இதன் மூலம் டெஸ்ட் போட்டிகளில் பும்ராவின் ஓவரில் அதிக ஓட்டங்களை குவித்த வீரர் என்ற சாதனையை இதன் போது இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூஸ் பக்கத்துடன். வணக்கம்.